ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறோன்னா, மெட்ராஸில் நல்லா மழை வந்துட்டு இருக்கு இப்போது. அது அதுக்கேற்ற மாதிரி சூடாக இதை வந்து டிஃபனாகவும் வச்சுக்கலாம், ஸ்நாக்ஸாகவும் வச்சுக்கலாம், நைட் டின்னருக்கும் வச்சுக்கலாம், எப்படி வேணால் வச்சுக்கலாம்.
அதனால்.
நம்ம தேவை, நம்ம வாய் எப்படி சாப்பிட்றோம்னு நினைக்கிறோமோ அப்படி சாப்பிட்டுக்கலாம். டெய்லி போர் அடிக்குது இட்லி தோசையாக செஞ்சு செஞ்சு, மழை வர வருது இல்லைங்களா, சுட சுட சாப்பிட்டா நல்லாயிருக்கும். வாங்க பார்க்கலாம். உப்பு உருண்டை தான் பண்ண போகிறேன். இதை சில பேர் வந்து நீர் உருண்டைன்னு கூட சொல்லுவாங்க. பச்சரிசி மாவு வச்சுருக்கேன். இதிலே வந்து உப்பு கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். தேங்காய் வச்சுருக்கேன். தேங்காய் வந்து நான் மிக்சியில் கொஞ்சம் பூ பூவாக இருக்கட்டும்ன்ட்டுன்னு அப்படி வச்சுருக்கிறேன். சில பேர் வந்து தேங்காவை குட்டி குட்டியாக கட் பண்ணி போ போடலாம். அது கொஞ்சம் வாய்க்கு அச்சக்கச்சக்குன்னு இருக்க மாதிரி இருக்கும். எனக்கு அப்படி வேண்டாம், ஏன்னா பாப்பா சாப்பிட மாட்டான்ட்டுன்னு கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டேன். காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு வச்சுருக்கேன். வெங்காயம் ஒரு ரெண்டு வெங்காயம், சின்ன வெங்காயம் ரெண்டு வச்சுருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிட்டேன். இந்த பக்கம் வந்து சுடு தண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது வந்து அளவுலாம் இல்லை, நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம். தேங்காய், வெங்காயம், காஞ்ச மிளகா எல்லாமே நம்ம இஷ்டம்தான். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிடுச்சு. கடுகு கொஞ்சம் தாராளமாக போட்டுக்கலாம். கடுகு கூட வாசனையாக இருக்கும். கடலப்பருப்பு ரெண்டு டீஸ்பூன். இதெல்லாம் நம்மளோட தேவை. சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காது. அதனால் எங்களுக்கு பருப்பு நிறைய போட்டால் பிடிக்கும். அதனால் கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலப்பருப்பு போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் செவக்கட்டும். கடுகு வெடிக்குது, பருப்பும் செவந்துடுச்சு. வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் கூட வேணும்னா போட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கிறேன். வெங்காயம் போடாமல் செஞ்சோம்னா அடுத்த நாள் கூட இதை வச்சு சாப்பிட்லாம். வெங்காயம் போட்டால் அன்றைக்கே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். நம்ம இப்போ மீதி ஆகாது, அதனால இன்றைக்கே சாப்பிட்ற மாதிரி இருக்கும். வெங்காயம் போட்டுக்கிறேன். காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
சாரி, மறந்துட்டேன் சீரகம் போட. நடு மத்தியில் போட்டுக்கிறேன், எண்ணெய் நிறைய இருக்குது. கடுகு உளுத்தம்பருப்பு கடலப்பருப்பு போடும்போது சீரகமும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. பொரிஞ்சிருச்சு. கொஞ்ச நேரம் வெங்காயம் வதக்கிக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. சுடு தண்ணி வச்சுருக்கேன், இதை ஆஃப் பண்ணிடலாம். ஒரு சின்ன பச்சை மிளகாய், பெரியவங்க சாப்பிட்றதா இருந்தால் குட்டி குட்டியாக கட் பண்ணி போடலாம். எனக்கு எங்கள் வீட்டு பாப்பா சாப்பிடுவா, அதனால் நான் ஒரு பத்து பச்சை மிளகா தான் சேர்த்துக்கணும். அதுக்கு தான் காஞ்ச மிளகா கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டால் எடுத்து போட்டுடலாம் இல்லைங்களா, அதனால் அவளுக்காக தான். எங்களுக்கு ஃபஸ்ட்டு பச்சை மிளகா ரொம்ப பிடிக்காது, காஞ்ச மிளகா டேஸ்ட்டு தான் பிடிக்கும். இப்போ வந்து தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் வதக்குனா போதும், ரொம்ப வதக்கணும் இல்லை.
தேங்காயெல்லாம் தீர்ந்து போச்சா? உங்கள் அம்மா கொடுத்த தேங்காய்லாம் கொடுத்தாலும் கொடுத்தாங்க, எல்லாம் ஒரே தேங்காய் ஐட்டமா.
தேங்காய் ஆமாங்க, தேங்காய் காலி ஆயிடுச்சு. போகலாமா?
ம், போயிடலாம் போய்.
ம் எங்கள் அம்மா வீட்டில் போய் தேங்காய் வாங்கிட்டு வரலாமா? ம் சரி, அடுத்த வாட்டி போகலாம். அதுக்குள்ளே எங்கள் அம்மா சேர்த்து வச்சுருப்பாங்க. இப்போ இந்த மாவில் வந்து உப்பு போட்டுட்டேன், கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாவையும் இதில் கொட்டிடலாம். பச்சரிசி மாவு வந்து ரேஷன் பச்சரிசி மாவு தான். இதை நல்லா நம்ம கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு வெயிலில் காய வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த மாதிரி அரைச்சி வைக்கும்போது ரொம்ப நாள் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதை எல்லாமே புட்டு, இடியாப்பம் இந்த மாதிரி இது தேவைகளுக்கெல்லாம் யூஸ் ஆகும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கு தான் மாவுலேயே உப்பு போட்டுட்டேன். அதுக்கப்புறமா அங்கங்கே நின்றுடும் இல்லைங்களா, அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஆக்சுவலாக இடியாப்பெல்லாம் போடும்போது தண்ணியில் எண்ணெய் ஊற்றுவோம். நம்ம எண்ணெயிலேயே வதக்கிறதுனால எண்ணெய் போடல. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கட்டியாக வர மாதிரி இடியாப்பம் மாவு வர மாதிரி பெசரி வச்சுக்கலாம். இந்த அளவு பதம் வந்த உடனே இடியாப்பத்துக்கெலாம் மாவு பிசைவோம் இல்லைங்களா, அதே மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. நல்லா தொட்டா இப்படி இருக்கணும். இப்போ இந்த சூட்லேயே கொஞ்ச நேரம் மூடி வைப்போம். அப்போ மாவு நல்லா பூ போல் வரும் நம்மளுக்கு. மூடி வச்சுருவோம். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம்.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். உ உளுந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். ஏற்கனவே சொல்லலைல்ல,
எதுக்கு?
இப்போ தான் நீங்களே கேட்குறீங்க. இது தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன்.
சாப்பிட மாட்டேன்.
திருப்பியே எங்கள் அம்மா வீட்டு தேங்காய்ன்னு சொல்லுவியா நீ?
எத்தனை தேங்காய்
ஏன்டா பாவி மனுஷன், தேங்கான்றது அதுக்கு தான் கொடுக்குற பொருளை வேஸ்ட்டாக பண்ணுவாங்க. ம் இல்லைண்ணா அம்மா கொடுக்கலன்னா தேங்காவே வாங்க மாட்டோமா?
எங்கே நம்ம எங்கே வாங்குறோம்? எப்போனா தான் வாங்குறோம்.
ஆமாம், வெள்ளிக்கிழமையில தேங்காய் உடைப்போம்.
அதெல்லாம் எப்படா.
ஏன் அப்போ தேங்காவே நீ வாங்குறதுல தேங்காய் இல்லாமல் தான் குடும்பம் நடத்தினுக்கிற நீ. ம் பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க? மாமியார் கொடுத்தாதான் இவன் சட்னியை சாப்பிடுவான் போலன்னு நினைக்க மாட்டாங்க. கடுகு உளுந்து அடிச்சிருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கலாம். சரி, தாளிப்பை இதில் கொட்டிடலாம். ஸ்டீமர் வச்சுக்கலாம். தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். ரெடி ஆகட்டும். அதுக்குள்ளே உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து பிசைஞ்சிக்கலாம். மாவு அங்கங்கே நிற்கக்கூடாது இல்லைங்களா? அதனால் வெது வெதுப்பாக சூடாக இருக்கும்போதே பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். கையிலையும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். நல்லா மாவு பிசையும் போதே சாஃப்டாக மெத்துன்னு இருக்குது. கொஞ்சம் லைட்டாக சூடாகவும் இருக்குது. இப்போ இந்த பருப்புலாம் விழுந்துடும் இல்லைங்களா? அதனால் நல்லா ஒன்றோடு ஒன்று மிக்ஸ் ஆகிற மாதிரி வச்சுக்கலாம். உங்களுக்கு வேணுன்ற சைஸில் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். அதெல்லாம் உங்கள் இஷ்டம். கொழுக்கட்டை மாதிரியும் பண்ணிக்கலாம், உருண்டையாகவும் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி எல்லா உருண்டையும் பிடிச்சி வச்சிடலாம். தண்ணி சூடாகிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து ஈர துணியை போட்டுக்கலாம். ஸ்டவ் கொஞ்சம் சிம்மில் வச்சிடலாம். துணி எப்போவுமே ஈரமாக போட்டோம்னா எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இந்த உருண்டை பிசையும் போதே நல்ல ஒரு வாசனை நல்லாயிருக்கு.
இதெல்லாம் சாப்பிடும்போது எவ்வளோ நல்லா இருக்கும் இல்லைங்க. எங்கள் அம்மா வீட்டில் செஞ்சு இதெல்லாம் வந்து திருட்டுத்தனமாக கையில் ரெண்டு உருண்டை எடுத்துட்டு அப்படியே வாச
தெரியுது, உன்னை பார்த்தாலே தெரியும் அதெல்லாம்.
என்னை பார்த்தாலே தெரியுதா?
எத்தனை உருண்டை சாப்பிட்ருப்பேன்னு.
இப்போ கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தேன் தெரியுமா? நான் ம் எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன். ஆனால் நம்ம நீயே சாப்பாடு போட்டு என்னை வளர்த்த மாதிரியே பேசுறியப்பா, எப்படிப்பா மனசாட்சி இல்லாம எங்க அம்மா நம்ம சோறே போடாத கஞ்சி தண்ணி ஊத்துன மாதிரி நீ மட்டும்தான் கல்யாணம் ஆன பிறகே சாப்பிட்ட.
அப் அப்ப இல்ல இல்ல, அப்பவும் நீ தான் உங்க வீட்டுல குண்டா இருந்தேன்னு எனக்கு அப்படிதான் ஞாபகம் நினைக்கிறேன்.
கண்ணு சரியா தெரியல. நீ நீ பொண்ணை வந்து என்ன பார்க்கல, வேற யாரையோ பார்த்துட்ட. சரி விடு, அந்த காலத்து ஞாபகம்லாம் எப்போ, அதெல்லாம் அதெல்லாம் வேண்டாம்.
அப்பவும் நீ தான் குண்டா இருந்த, இப்போ நீ
நான் என்றைக்குமே குண்டா இருந்ததே கிடையாது. சரி, இதை நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நம்ம சொல்ல வேண்டிய மேட்ரெல்லாம் மறந்துட்டோம்னு வச்சுக்கோ. ஆ நல்லா பொத்தனாப்பில் இழுத்து போட்டு மூடி வச்சிடலாம் இதெல்லாம். இப்போ ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். அது வெந்த உடனே நம்மளுக்கு நல்லா வாசனை வரும், பார்க்கலாம். வெந்த உடனே வாசனை வரும். அதுக்குள்ளே மழை நின்றுச்சு, திருப்பி ஸ்டார்ட் ஆகி கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சுன்னா கோவிந்தா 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 உப்பு உருண்டை சாப்பிடலாமா, கோவிந்தா கும்பிட பெருமாளை பார்க்க போகலாமான்னு யோசிக்கலாம். இது வேகட்டும். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். ரொம்ப சூடாக இருக்குது. ஒரு ஃபோர்க்லேயோ இல்லை கத்திலேயோ எதுலேயோ ஒன்று இப்படி வச்சு இதை குத்தி பாருங்கள். ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துடுச்சின்னு அர்த்தம். எடுத்தால் வருது பாருங்கள். மாவாக இருந்தால் வராது. நல்லா நல்லாயிருக்கு, சூப்பராக. ஆனால் இது வந்து சுட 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 சாப்பிட முடியாது. கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். உருண்டை ரெடி ஆயிடுச்சு. பெருமாளே நம்ம பக்கம்தாங்க இருக்கார். ஏன் சொல்லுங்கள்?
கரண்ட் கட்டு பண்ணலையே.
ம் அப்படியே ஆஃப் ஆகிற மாதிரி மினுக்கு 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 போயிட்டு போயிட்டு வந்துச்சு. சரி, இதை காமிக்க முடியாதோ வீடியோ எடுத்துன்னு நினச்சேன். பரவாயில்ல, நல்லா சூடாக இருக்குது இன்னும். வா, கரண்ட் ஆஃப் ஆகிறதுக்குள்ளே எடுத்து முடிச்சிடலாம். உப்பு உருண்டையும் தேங்காய் சட்னியும் ரெடி ஆகிடுச்சு. நல்லா சுட சுட இருக்குது. ஆவி பறக்க மழைக்கு இதமாக இருக்கும். இது அப்படி புட்டு சூடாக இருக்குது, முடியல. தொட்டு சாப்பிடும்போது எங்க சூடாக இருக்குங்க, என்ன வேற காமிக்கிறீங்க. நானே ஒரு ஒரு பருக்கு தான் எடுக்கிறேன். ரொம்ப சூடாக இருக்குது, ஆவி பறக்குது.
தொட்டு அப்படியே படிக்கட்டில் உட்காந்து கொஞ்சம் வேடிக்கை பார்த்துட்டே சாப்பிட்டா செமையாக இருக்கும்.
ம்.
இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிக்குது? பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.